இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாதத்தின் மூன்றாம் வெள்ளிக்கிழமை லோகோஸ் தியான மையத்திலே காலை ஒன்பதரை மணி முதல் ஐந்து மணி வரை தமிழில் தியானம் நடைபெறுகிறது. நம் குழந்தைகள் நல்ல முறையில் படிக்க, நம் உடலில் இருக்கிற நோய்கள் நீங்க, பில்லி சூனியங்கள் நீங்க, சாத்தானின் பிடியிலிருந்து விடுதலையாக, கடன் தொல்லையிலிருந்து விடுதலையாக, நம் குடும்பத்தில் நாம் ஜபிக்கின்ற ஜபங்களுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுக்க லோகோஸ் தியான மையத்தை நோக்கி வாருங்கள். வழிநடத்துகின்றவர் அருட்தந்தை ஏ கிறிஸ்துராஜ் எம்எஸ்எஃப்எஸ். அனைவரும் வருவோம், ஆண்டவரின் அருளை பெற்று அற்புதங்களை காண்போம். நோயாளிகளுக்காக சிறப்பாக ஜெபிக்கப்படும்.